அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மை அனைத்திலிருந்தும் பாதுகாக்க முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு துவா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கப்ரி வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மசீஹித் தஜ்ஜாலி வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஹியா வ ஃபித்னத்தில் மமாத்தி அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மஅரமி. இறைவா, கபருடைய வேதனையை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். தஜ்ஜாலின் குழப்பத்தை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். வாழும்போதும் மரணிக்கும் போதும் ஏற்படும் குழப்பத்தை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். பாவங்களை விட்டும் கடனை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் துவா செய்வார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்தார்கள். இந்த துவா தொழுகையின் இறுதி இருப்பில் கேட்க வேண்டிய துவா. இந்த துவாவை ஓதாமல் நபி அவர்கள் தொழுகையை முடிக்க மாட்டார்கள். கபரின் வேதனையை விட்டு நாம் அதிகமாக துவா செய்ய வேண்டும். நிச்சயமாக ஒவ்வொரு கபரும் நெருக்கக்கூடியதாய் இருக்கின்றது. அதிலிருந்தும் மற்ற அனைத்திலிருந்தும் பாதுகாப்பு பெற நபி அவர்கள் கற்றுத்தந்த இந்த துவாவை நாமும் கேட்டு பயனடைவோம் இன்ஷா அல்லாஹ்.